வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இட்லி மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது. வாங்க பார்க்கலாம். இட்லியை நல்லா உதுத்துட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, வாசத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கலந்து
நல்லா கலந்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று எல்லாம் சேர்ந்துடணும்.
பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டை ஆக்க வேண்டியது தான்.
குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பிடிச்சி சாப்பிடுவாங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும்
இந்த உருட்டி வச்சுருந்ததெல்லாம் எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா முறு முறுன்னு பொரித்து எடுத்துக்கோங்க. மீடியமாக வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும், அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம், நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சுட்டு
கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கோங்க. அப்புறம் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்கு. Cornflour, tomato sauce, chilli sauce கரைச்சி வச்சுருந்த கரைசல் எடுத்து தக்காளி வெங்காயம் வதங்கினதில் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம பொரித்து தனியாக எடுத்து வச்சுருந்ததை எடுத்து அதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஆயிடணும். சுவையான இட்லி மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க இட்லி மஞ்சூரியன். இந்த டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.